Welcome to School of IAS Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது 9th standard science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 9th standard சயின்ஸில் நமக்கு மொத்தம் 27 பாடம் இருக்குது. நாம் இப்போ பார்க்க போகிறது 27வது பாடம் வன்பொருளும் மென்பொருளும், பேஜ் நம்பர் 321. இந்த பாடத்துக்கான book back question and answers பார்க்கலாம். பேஜ் நம்பர் 323 எடுத்துக்கோங்க. ரோமன் லெட்டர் 1, சரியான விடையை தேர்ந்தெடு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மைய செயலக பெட்டியினுள் காணப்படாதது எது? Answer option E, mouse. Second question, கீழ் வருவனவற்றுள் எது சரியானது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, இயக்க மென்பொருள் மற்றும் பயன்பாட்டு மென்பொருள். அடுத்தது தேர்ட் கொஸ்டின், லினக்ஸ் என்பது? ஆன்சர் ஆப்ஷன் இ, கட்டற்ற மற்றும் திறந்த மூல மென்பொருள். ஃபோர்த் ஒன், கீழ் வருவனவற்றுள் எது கட்டண மற்றும் தனி உரிமை மென்பொருள்? ஆன்சர் ஆப்ஷன் இ, இவை அனைத்தும். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், டேஸ் என்பது ஒரு இயங்குதளம் ஆகும். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ஆண்ட்ராய்டு. அடுத்தது ரோமன் லெட்டர் 2, பொறுத்துக. First one Mac OS, answer கட்டண மற்றும் தனியுரிமை மென்பொருள். Second one software, answer second ஒன்கான answer GeoGebra. Third question hardware, answer RAM. Fourth one keyboard, answer உள்ளீட்டு கருவி. ஃபிஃப்த் ஒன் லினக்ஸ், ஆன்சர் இலவச மற்றும் கட்டற்ற மென்பொருள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.